வணக்கம். பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே பாலாடை கிடைக்கும். அந்த ஆடையை மட்டும் நான் எடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வச்சு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போது இந்த ஆடையை வந்து தண்ணியே சேர்க்காம நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து வெண்ணெயும் பாலும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டாம். பால் ஆடையிலேருந்து வெண்ணெய் எடுத்தாச்சு. இப்போது அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கணும். அடுப்பு சிம்லேயே வந்து 15 to 20 minutes இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இதெல்லாம் தெளிஞ்சு நம்மளுக்கு நல்ல நெய் கிடைக்கும். இப்போ நான் கொஞ்சமாக முருங்கைக்கீரை இலை போட்டுக்க போகிறேன். முருங்கைக்கீரை இலை இல்லைன்னா கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்ல சுத்தமான நெய் கிடச்சிருச்சு.